வணக்கம், நமஸ்காரம். இப்போது நாம் தரிசித்துக் கொண்டிருப்பது அருள்மிகு மாப்பிள்ளை விநாயகர். கோயம்புத்தூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் பேரூர் பட்டீஸ்வரர் வாசலில் இருக்கிற மாப்பிள்ளை விநாயகர் தான் பார்த்தது. நான் சென்ற சமயம் ஒரு அடியார் பல சிவனடியார்களுக்கு உணவளித்து கொண்டிருந்தார். அது காட்சி பண்ணுறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ ரொம்ப மெயின் ரோட்லேயே இந்த திருக்கோயில் இருக்குது, விநாயகர் சன்னதி. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் அரச வனமாக இருந்திருக்கிறது. அதை பிப்பால வாரண்யம், ஆரண்யம் அப்படின்னு வடமொழியில் சொல்லியிருக்காங்க. பிப்பால அப்படின்றது தான் ஆப்பிள் அப்படின்னு கிறிஸ்டியானிட்டி அந்த ஆடம் ஈவ் ஆப்பிள் ஸ்டோரியில் மாறினது பிப்பால மரம் தான். அதையும் ஞாபகம் வந்ததுனால சொல்லிக்கிறேன். இந்த பிப்பால மரம், அரச மரம் தான் இப்போ நம்ம பார்க்குறது. ரொம்ப சிறப்பான ஒரு திருக்கோயில். கோயம்புத்தூருக்கு எத்தனையோ வாட்டி நான் போயிருக்கிறேன். ஆனால் இந்த கோயில் பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இருக்குது அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். நான் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தப்போ உள்ளே எல்லாம் கேமரா அலோவ் பண்ணியிருப்பாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் இந்த வாட்டி கேமரா எல்லாம் அலோவ் பண்ணலை உள்ளே. ஸோ இந்த திருக்கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, காமதேனு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி காமதேனு இந்த ஊரில் இறைவனை வழிபட்டிருக்கிறாங்க. அப்போது காமதேனுவின் கன்று அது கால் ஒரு புற்றில் மாட்டிக்குது. அதனால் காமதேனு கொம்பை வைத்து அந்த காலை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது சிவலிங்கம் தெரிய ஆரம்பிக்கிறது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இறைவன் அவங்களுக்கு அருளாட்சி கொடுக்குறாங்க. அதனால் பட்டீஸ்வரர், பட்டி அப்படின்னா கொங்கு நாட்டில் இந்த மாட்டு கொட்டகை இடத்துக்கு பேர் பட்டி அப்படின்னு வச்சுருக்காங்க. அதனால தான் பட்டீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. செல்ஃபோன் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி மதுரை மீனாட்சி கோயில், பழனி ஆண்டவர் கோயில் மாதிரி இங்கேயும் ஒரு டெபாசிட் பண்ணிட்டு போகணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கேமராலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால, எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அதனால் உள்ளே போக முடியலை கேமரா எடுத்துகிட்டு. அதனால் டெபாசிட் பண்ணிட்டு தான் போனேன். இலவசமாகவே பண்ணுங்கிறாங்க. நமது சிற்பங்கள், கோயில்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யலாம் நாம். இத்திருக்கோயில் வரலாறு, இந்த அற்புதமான இந்த திருத்தேர் விழா எல்லாம் நெட்லேருந்து எடுத்தது தான். இந்த மாதிரியான சிற்பங்கள் உள்ளே இருந்துச்சு, இதெல்லாம் நெட்லேருந்து எடுத்தது தான். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த திருக்கோயில் திருப்பயணம். என்ன விசேஷம் அப்படின்னு பார்க்குறோன்னா, ஒரு நியர்லி 2000 வருடம் பழமையானது. கரிகாற் சோழன் இத்திருக்கோயிலுக்கு பணி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. அவங்க மட்டும் இல்லை, வேறு நாயக்கர்களும் பண்ணியிருக்கிறாங்க, வேறு மன்னர்களும் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் படிக்கிறப்போ நம்ம இன்றைய ஆட்சியாளர்கள் சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு சொல்கிற இந்த ஆட்சியாளர் காலத்தில் என்ன இந்த கோயிலுக்கு பண்ணினாங்க, ஆட்சியாளர்கள் என்ன பண்ணினாங்க, அரசாங்கம் என்ன பண்ணினாங்க அப்படின்ற ஒரு கேள்வி மனசில் வருது.
ஸோ நான் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அர்த்த மண்டபம் பண்ணுறாங்க, மகாமண்டபம் பண்ணுறாங்க, ஒரு சுற்றுச்சுவரை கட்டுறாங்க அப்படின்லாம் நம்ம பார்க்குறப்போ நம்ம ஆட்சியில் நாம் என்ன பண்ணுறோம், இந்த காலத்தில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கேள்வி மனசில் வருது. இங்கு விளங்கக்கூடிய தீர்த்தங்கள் அப்படின்னு சிருங்க தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சக்கர தீர்த்தம் அப்படின்னு பல பேரில் இங்கே தீர்த்தங்கள் இருக்குது. எப்போதுமே நம்ம திருக்கோயில்களில் ஒரு திருக்குளம் இருக்கும், இல்லை பல திருக்குளங்கள் இருக்கும். நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இன்றைக்கெல்லாம் படிக்கிறாங்களே, என்வாயன்மெண்ட் மேனேஜ்மெண்ட், இதெல்லாமே சனாதன தர்மத்தில் இயற்கையாகவே வச்சுருக்கிறாங்க. கோயிலோடு சேர்த்து ஸ்தல விருட்சம், இந்த மாதிரி திருக்குளங்கள் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க, நதிகள் வச்சிருக்கிறது, எல்லாவற்றையுமே புனிதமாக பார்க்கிறது. இந்த திருக்கோயிலின் சிவலிங்க திருமேனி சதுர வடிவில் உள்ள ஒரு திருமேனி ஆகும். அதையும் நம்ம விசேஷமாக பார்ப்போம். இப்போது பட்டீஸ்வரர் திருக்கோயிலை எப்படி தெப்பக்குளத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப விசேஷமாக இருக்கும். மாதம்பட்டி கே தங்கவேலு அப்படின்றவங்க இந்த திருக்குளத்தை தெய்வீக குளத்தை சுத்தமாக வைத்திருக்க உதவுங்கள் அப்படின்றது, தெய்வீக குளம், குளத்தையே தெய்வீகமாக பார்க்கிறது. அதை ஒட்டி உள்ள நந்தவனத்தையும் சிறப்பாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி நம்ம தமிழகத்தில் இருக்கும் அத்தனை கோவில்களிலும் நம்ம திருக்குளம், கோவில், நந்தவனம் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு தனவந்தர்கள் மனம் உவர்ந்து உதவிட வேண்டும். இந்த மாதிரி அது கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். நாம் நிறைய பேர்கிட்ட பணம் இருக்குது, நம்ம கோயில்களுக்கு கொடுத்து உங்களுடைய குடும்பத்தையும் அடுத்த தலைமுறைக்கும் நீங்கள் உதவுங்கள், புண்ணியம் சேர்த்து. இந்த கோயிலில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நாற்று நடவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சுந்தரர் இந்த கோயிலுக்கு வைப்புத்தலமாக பாடல் பாடியிருக்கிறாங்க, திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறாங்க வைப்புத்தலமாக. அதே மாதிரி அருணகிரிநாதரெல்லாம் பாடியிருக்கிறாங்க. மூலவர் பெயர் பட்டீஸ்வரரும் தாயார் பெயர் பச்சை நாயகியும் தல விருட்சமாக கொண்ட பிறவா புலி மற்றும் இரவா பனை இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு சுந்தரர், சம்பந்தர், அப்பர், அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் இவங்கெல்லாம் பாடியிருக்கிறாங்க. எவ்வளவு சிறப்புற்ற இந்த திருக்கோயில் 1800 பழமை வாய்ந்த கரிகாற்சோழன் ஆரம்பித்த கோயில் இல்லை கட்டிய கோயில். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு பல பெயர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆதிபுரி, பட்டிபுரி, தேனுபுரம், தவசிபுரம், பிப்பலாரண்யம், மேலை சிதம்பரம், மேலை சிவபுரி, தட்சணகாசி, பிறவா நெறித்தலம், பத்திபுரம், ஞானபுரி அப்படின்னு பல, வன்னிகபுரம் அப்படின்னு பல பேரில் இத்திருக்கோயிலை அழைத்து இத்திருக்கோயிலுக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. இவ்வாறு பெருமை சேர்த்த இந்த திருக்கோயில்கள் எல்லாம் நம் ஊரில் இருப்பதற்கு நாம் செய்த புண்ணியம். இந்த புண்ணிய பூமியை காத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வோம். ஓம் நம சிவாய.